Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, நம்முடைய சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா உடல் கட்டு. சித்தர்களுடைய ரகசியமான உடல் கட்டு மந்திரங்கள் அப்படின்னா என்ன, என்னென்ன மந்திரங்கள் இருக்கு அப்படின்ற முறையை தான் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் பகிர போகிற இந்த விவரங்கள், இந்த தகவல் எல்லாமே மூட நம்பிக்கைகளை பரப்புவதோ அல்லது மத நம்பிக்கைகளை விதைப்பதோ எனது வேலை இல்லை. மூட நம்பிக்கைகள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்முடைய பழங்கதைகள், நம்முடைய பழமையான விஷயங்கள் நம்ம அப்படியே புறம் தள்ளுவது வந்து சரி அப்படின்னு நமக்கு வந்து முடியாது. அதை நம்ம ஆராய, அதை நம்பிக்கைன்னு எடுத்துக்காம அதை ஆராய ஆராயறதுக்கும் விவாதிக்கிறதுக்கும் நம்ம வந்து முற்பட்டோம் அப்படின்னா ஏதோ கொஞ்சம் அதில் இருக்க ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு முறையில் தான் இந்த பதிவை நான் உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். சரி, உடல் கட்டு அப்படின்னா என்ன, மந்திரங்கள் எப்படி அந்த மந்திரத்தை நம்ம செய்யறது அப்படின்ற ஒவ்வொரு முறையையும் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நமது இந்த உடலானது பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் உருவாக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்கள் பிரபஞ்ச சக்திகளான கோள்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, அட்டத்திக்கு பாலகர்களுக்கு கட்டுப்பட்டது அப்படின்றார். பஞ்சபூதங்களின் கலவையான மனித உடல் வாழ்நாள் முழுவதும் இவற்றுக்கு ஆதிக்கத்தில் தான் இருந்தது இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த கட்டுப்பாடுகளை உடை உடைத்தால் மட்டுமே எந்த ஒரு மனிதரும் சிறப்பாகவும் சுயமாகவும் செயல்பட முடியும் என சித்தர்கள் நம்பியிருந்தாங்க. இதற்கான தேடுதல்களையும் தெளிவுகளையும் தேடி சித்தர்கள் பயணம் செய்தாங்க. பிரபஞ்ச சக்திகளை ஆதிக்கத்திலிருந்து உடலை வெளியேற்றுவது, வெளியேற்ற பின்னர் அந்த உடலை காப்பது என ரெண்டு அம்சங்கள் உள்ளடக்கிய உள்ளது. அதனால உடல் கட்டு மந்திரங்களாக கருதப்படுகிறது. அப்ப இந்த உடல் கட்டு மந்திரங்கள் பற்றி அகத்தியர் தன்னுடைய அகத்தியர் பனிரெண்டு ப பன்னிரு காண்டம் மற்றும் அகத்தியர் மா மாந்திரிக காவியம் என்கிற நூல்கள் ரொம்ப எக்ஸ்பிளனேஷனோட பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கிறாரு. ஒன்பது கோள்களுக்கும் என தனித்தனியே ஒன்பது மந்திர மந்திரங்களுக்கு அட்டத்திக்கு பாலகருக்கென மந்திரமும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நவகோள்களில் உள்ள உடல்கட்டு மந்திரங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், முழுமையாக பார்க்க போறோம். முதல்ல இந்த விஷயத்தை என்ன பார்க்க போறோம்னா, நவகோள்களில் உள்ள உடல்கட்டு மந்திரங்களை ஒவ்வொன்று ஒரு ஒரு விஷயம் முதல்ல இருக்கு. ஒரு விஷயத்தை சித்தி செய்த புரிஞ்ச பிறகுதான் அடுத்தடுத்ததுக்கு போகணும். ஒரேடியாக எல்லாமே பண்ணக்கூடாது. சரி, ஃபர்ஸ்ட் என்ன என்ன பார்க்க போறோம்னா, அகத்தியர் என்ன சொல்றார் தன்னுடைய பாடல்ல? பக்குவமாய் உடற்கட்டு நிவர்த்தி செய்ய மாந்திரிக பீஜத்தை இதிலே சொன்னேன், வகையோட மந்திரத்தை தான் மைந்தா தனித்தனியாய் உருத்தான் போடு போடே அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன பார்க்க போறோம்னா சூரியனுக்கான மந்திரத்தை பார்க்க போறோம். முதல்ல முதல்ல சூரியனுக்கான க உடல் கட்டு மந்திரம். தன்னுடைய பாடல்ல ஒரு விஷயத்த சொல்றாரு நம்முடைய அகத்தியர். உருவாக சித்தி செய்வாய் அருக்கன் கட்டு உத்தமனே ஹம் ஹிம் என்று லட்சம் திருவாக ஜெபித்து வர கட்டு தீரும் அப்படின்னு சொல்றார். முதல்ல சூரியனின் உடல் கட்டு தீர ஆ இம் ஹம் ஹிம் என்று லட்சம் முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா உடல் கட்டு தீரும், நம்ம உடம்புல இருந்து தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சந்திரன், சந்திரனுக்கான உடல் கட்டு. இதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதனுடைய பாடல்ல என்ன அர்த்தம்னா, ஜெயம் பெற்றற சந்திரனார் கட்டு தீர அருவாக ஹிரிம் ஹுரிம் என்று லட்சம் அன்பாக ஜெபித்து வர கட்டு தீரும் அப்படின்னு சொல்றார். இந்த ஜெயம் பெற்ற இந்த சந்திரன் கட்டு தீரணும்னா ஹிம் உரிம் என்று லட்சம் முறை ஜெபித்தோம் அப்படின்னா இந்த உடல் கட்டு தீரும். நீங்க வீடியோல பார்க்கலாம் என்னென்ன மந்திரங்கள் சந்திரனுக்கானது, செவ்வாய்க்கானது எல்லாமே. அடுத்தது செவ்வாய்க்கானது. செவ்வாய்க்கானது என்ன சொல்றாருன்னா தன்னுடைய பாடல்ல, நிர்வாகமான செவ்வாய் கட்டு தீர ஸ்டீம் ரிங் நசி மசி என்று லட்சம் போடே அப்படின்றார். அதாவது செவ்வாய் கட்டு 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 தீர ஸ்டீம் ரிங் நசி மசி லட்சம் முறை சொன்னா செவ்வாய் கட்டு தீருமா. அடுத்தது புதன் கட்டு. என்று நீ புதன் கட்டு தீர கேள இன்பமுடன் வங் யங் நசி மசி என்று லட்சம் முறை நீ ஜெபித்த கட்டு தீரும் அப்படின்னு சொல்றாரு. புதன் கட்டு என்னன்னா எப்படி சொன்னா வங் யங் நசி மசி லட்சம் முறை சொன்னோம் அப்படின்னா உடல் கட்டு தீருமா. அடுத்தது குரு, குருவுக்கான கட்டு. நாட்டமுள்ள குருகட்டு தீர கேள அன்று நீ ஸ்டீம் ரீம் நசி மசி என்று லட்சம் அன்பாக ஜெபித்து கால் கட்டு தீரும்ன்றார். நாட்டமுள்ள குரு பகவான் இந்த கட்டு தீரணும்னா மந்திரத்தை கேளு அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீம் ரீம் நசி மசி அன்பா உச்சரிக்க, அதாவது உச்சரித்து ஜெபித்தோம் அப்படின்னா குரு பகவான கட்டு நமக்கு தீரும். இதுதான் நம்முடைய அகத்தியர் விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்தது நாம பார்க்க போறது என்னன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய உடல் கட்டு என்ன சொல்றாருன்னா, இன்று நீ சுக்கிரந்தன் கட்டு கேளு, ஹிரிம் ரீம் நசிமசி என்று போடே அப்படின்றார். அப்படின்னா ஹிரிம் ரீம் நசிமசி லட்சம் முறை சொன்னா சுக்கிர பகவானுடைய கட்டு தீருமா. அடுத்தது சனி பகவான் கட்டு சரி பண்றதுக்கு அதோடைய பாடல்ல என்ன சொல்றாருன்னா, போடுவாய் சனி பகவான் கட்டு கேளு புகழான ஸ்டீம் ரூம் ரூம் என்று சொல்லி தேடுவாய் லட்சம் முறை போடு போடே. சனி பகவானோட கட்டு ஸ்டீம் ரூம் ரூம் என்று லட்சம் முறை ஜெபிக்கணும், சனி கட்டு தீரும். அடுத்தது ராகு கட்டு. திறமான ராகுவும் கூட கட்டு தீர நாடுவாய் அரி அரீம் ஸ்டீம் நசிமசி என்று லட்சமுறை நலமாக ஜெபித்து வர கட்டு தீரும் என்ற அகத்தியர். திறமான அந்த ராகுவை பகவான் உடல் கட்டு மந்திரத்தை அரீம் ஸ்ரீம் நசி மசி என்று லட்சம் முறை ஜெபித்தோம் அப்படின்னா ராகுவுடைய கட்டு தீருமா. அடுத்தது கேது. கேதுவை பத்தி சொல்றார். சாடுவாய் கேது உட கட்டு தீர சரியா அங் சிங் நசிமசி லட்சம் வென்று லட்சம் போடேன்றார். கேதுவுடைய உடல் கட்டு என்னன்னா அங்கு சிங்க நசிமசி லட்சம் முறை சொ சொன்னோன்னா கேது கேதுவுடைய கட்டு தீரும். இந்த மாதிரி நவகோலங்களுடைய மந்திரங்களின் சனி பகவான் சனியுடைய மகன் என்று சொல்லப்படக்கூடிய குளிகனுக்கு உடல் கட்டு மந்திரம் இருக்கு இருக்கா அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி அகத்தியர் சொல்றார். குளிகன் உடல் கட்டு மந்திரம் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நீடுவாய் குளிகனுட கட்டு தீர்க்க நிச்சயமாய் ஓம் ஐயும் ஐயும் என்ற லட்சம் தீர்ந்துவிடும் நவகிரக உடல் கட்டப்பா அப்படின்றார். குளிகன் உடல் கட்டு மந்திரத்தை கேளுன்றார். ஓம் ஐயும் ஐயும் லட்சம் முறை நம்ம சொன்னோன்னா உடல் கட்டு தீரும் அப்படின்றார். அடுத்தது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த அகத்தியர் சொல்றார். அட்டத்திக்கு பாலகர்களுக்கான மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பாரப்பா அட்டத்திக்கு பாலகருக்கு பரிவான கட்டு பீஜத்தை கேளு, சீரப்பா விச்செனிவா வா வீரா பார் பார் என்றும் சிறப்பா சிறப்பாக புரோம் புரோம் ரிங் கங் சிங் சிங் என்றும் கூரப்பா மங் டங் ரிங் வங் வங் பங் என்றும் குணமுடனே ரீ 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 கிராங் என்றும் காராம்ப மங் ராங் ராங் விரிம் பம் வம் என்றும் கணக்கு லட்ச முருக ஜெபித்து போட அப்படின்னு தன்னுடைய பாடல்ல சொல்றார். அதாவது என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா, விச்சனிவா வா வீரா பார் பார் புரோம் புரோம் ரிங் கங் சிங் சிங் மங் டங் ரிங் வங் வங் பங் ரீ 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 கிராங் மங் ராங் ராங் வரிம் பம் பம் என்று எண்ணிக்கை குறையாத லட்சம் முறை ஜெபித்தோம் அப்படின்னா அப்பதான் சித்தி ஆகுமா. இந்த அட்ட இந்த அட்டத்திக்கு பாலகருக்கான கட்டு மந்திரம். இந்த உடல் கட்டு மந்திரங்கள் சித்தியானா உங்களுடைய உடலை கிரகங்கள், கிரக இந்த கிரகச்சாரங் ஆரங்கள் சொல்லுவாங்க. இந்த கிரகங்களால அட்டத்திக்கு பாலகர்களோ பஞ்சபூதங்களோ கட்டுப்படுத்த முடியாது. இதைத்தான் அகத்தியர் இந்த மந்திரங்கள்ல சொல்றாரு. நம்முடைய உடலை முழுமையா நம்முடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கான மந்திர முறைகள் இதெல்லாம். அடுத்தது, இவ்வளோ விஷயம் நம்ம பார்த்துட்டோம். இந்த விஷயங்களை எப்படி நம்ம செய்யறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி இதை பண்ணணும் அப்படின்ற முறை, இந்த உடல்கட்டு மந்திரங்கள் எப்படி ஜெபிக்கணுன்ற முறையை சொல்றாரு. சித்தர்களுடைய மந்திரங்கள் மிகவும் நுட்பமானவை. அதில் தன்னுடைய பாடல்களில் மந்திரங்களில் மட்டுமே கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த மந்திரங்களை ஜெபிக்கிறது மூலமா ஒரு விஷயமான தன்மையை நம்ம உணர முடியும். குருவினால் மட்டுமே இதை வந்து கூற முடியும். குருவினுடைய நெறிப்படுத்துதல், அவருடைய வலியுறுத்துதல் மூலமாக தான் உருவாக்கப்படும். இந்த உடல்கட்டு மந்திரங்களை ஜெபிக்கும் முறையை பற்றி நம்முடைய அகத்தியர் தன்னுடைய நூலில் தெளிவாக மறைந்திருக்கக்கூடிய சூட்சுமத்தை பற்றி அழகாக தன்னுடைய பாடலில் சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, தருவார்கள் ஓம் என்ற அட்சரத்துக்குள் சகல ஜீவ தயாபரனும் இதற்குள்ளாச்சி வருவில்லா சிவாயனார் மந்திரம் தானும் வடிவான அட்சர அச்சரத்துக்குள் இருப்பதாச்சி குருபர குருபரரான விநாயகன்றன் சுழிதானப்பா குவலயங்களுக்கு முன்னே பிரத மூலம் திருவான விநாயகரின் சுழியை முந்தி ஜெபிப்பாய் நீ என்று மந்திரங்கள் முற்றே அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது எப்படின்னா, இப்ப இந்த உடல்கட்டு மந்திரங்கள் எப்படி நம்ம சொல்லணும்னு சொல்லி அகத்தியர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, குருபரனாம் விநாயகரின் சுழியான ஓம் அப்படின்னு சொல்லி இந்த அட்சரத்தை உலகங்களுக்கு எல்லாம் முன்னாடி தோன்றிய இந்த மூலமா இருக்கக்கூடிய ஓம் என்ற அட்சரத்தை சிவனுடைய மந்திரம் அப்படின்னு சொல்றாரு. முதற்கொண்டு எல்லாமே அடங்கக்கூடிய மந்திரமா இருக்கு. விநாயகரின் சுழியை முதல்ல ஜெபித்து அதுக்கு பிறகு நம்ம எல்லா விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்றார். அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அடக்குவாய் மந்திரங் மந்திரத்தை காதில் கேளே அன்புடனே ஓம் என்று எழுத்தை சேரு வடக்கு முகம் இருந்து லட்சம் ஒருத்தான் போடு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, மனசை அடக்கி அன்பாக குரு உபதேசம் மாதிரி காதுல கேட்கணும். இப்போ நான் அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க காதுல கேட்குறீங்க அப்படி கூட வச்சுக்கலாம். மனம் மனசில் அப்படியே அதை ஓட்டி ஓம் என்ற எழுத்தை முன்னாடி சேர்த்து வடக்கு நோக்கி நாம் உட்காந்து லட்சம் முறை இந்த உடல் கட்டு மந்திரங்களை சொல்லணும். சொல்லும் பொழுது அது சித்தியாகும் அப்படின்னு நம்முடைய அகத்தியர் சொல்கிறார். இதுதான் உடல் கட்டு விஷயங்களுடைய கான்செப்ட்.
இது வந்து இதில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையாக பரப்புகிற அப்படின்ற விஷயம் எனக்கு இல்லை. இதெல்லாம் நம்முடைய அகத்தியர் சொல்லியிருக்கிறார் இதெல்லாத்தையும். அதனால் நம்ம இதை அடிப்படையாக நான் சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, முயற்சி செய்து பார்ப்போம். நம்ம நம்முடைய உடல் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வருமா? நம்முடைய உடலை பஞ்சபூதங்களிலிருந்து பிரிஞ்சு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஒரு அற்புதமான கட்டுப்பாட்டுக்குள்ள, அதாவது எதுவுமே கட்டுப்படுத்த முடியாதுன்றார். நான் நம்முடைய கான்செப்ட், அகத்தியர் சொல்கிற கான்செப்டே இந்த கட்டு மந்திரங்கள் நம்ம உடலை கிரகங்கள் கட்டுப்படுத்தாது, யாரும் கட்டு பஞ்சபூதங்களும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முடியும். உங்கள் உங்கள் உடலை நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்னா இதுதான் அற்புதமான மந்திரங்கள். இந்த மந்திரங்களை தொடர்ந்து முயற்சி செய்து பாருங்கள். இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், விவாதித்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முயற்சி செய்து பார்ப்போம். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி.